வணக்கம். தமிழ் இலக்கிய உலகத்துல நிறைய நாவல்கள் இருந்தாலும் சில நாவல்கள் தனி கவனம் பெற்றவையாக இருக்கும். அப்படி ஒரு நாவல் தான் கல்கியோடைய Ponniyin Selvan. Ponniyin Selvan நாவலை படிச்சிருக்கீங்களோ இல்லையோ, இயக்குனர் மணிரத்னத்தோடைய மிக முக்கியமான படமான பொன்னியின் செல்வனை பார்த்திருப்பீங்க. அதுல வர மிக முக்கியமான கதாபாத்திரம் தான் Vandhiyadevan. அவரை பத்தி ஒரு முக்கியமான தொகுப்பை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த கதை தொடங்குறதும் அதே மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல இருந்து தான். அன்னைக்கு ஆடி பதினெட்டு சோழர்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமான நாள். கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தைந்து கிலோமீட்டர் குதிரையை ஓட்டிட்டு போனதுனால Vandhiyadevan உம் குதிரையும் சோர்வா ஒரு இடத்துல ஓய்வெடுக்கிறாங்க. ஓய்வெடுக்கிற சமயத்துல அவங்க கண்ணுல பட்டது ஒரு பிரம்மாண்டமான அணை. கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் நீண்டிருந்த அந்த பிரம்மாண்டமான அணையின் பெயர் வீரநாராயணபுர ஏரி. அந்த அணையை கட்டின ராஜாதித்ய சோழர் அவரோட தந்தையின் நினைவா அவரோட பேரான வீரநாராயணன்னு அந்த அணைக்கு பேர் சூட்டினார். தங்களோட பயணத்தை தொடங்கின Vandhiyadevan உம் ஆழ்வார்க்கடியானும் வீரநாராயண கோயிலுக்கு புறப்படுறாங்க. அந்த பயணத்துல அவங்க பாசுரங்களை பாடிக்கிட்டு இருந்த ஒரு நாதமுனியையும் சந்திக்கிறாங்க. அபிமான ஸ்தலம்னு சொல்லப்படுற அந்த கோயில் சிதம்பரத்துல இருந்து சுமார் இருபத்தாறு கிலோமீட்டர்லையும் வீராணம் ஏரியிலிருந்து ஆறு கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்கு. சூரியன் மறைவுக்கு ஆயத்தமாகுது. பொழுது கடக்க Vandhiyadevan கடம்பூர் சம்புவராயர் மாளிகைக்கு வந்து சேர்றார். அந்த இடத்துலதான் Vandhiyadevan எதேர்ச்சியாக ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறார். ஒரு சதிகார கும்பல் அடுத்த ராஜாவா யாரு வரணும்னு விவாதிச்சுட்டு இருக்காங்க.
மூத்தவரின் புதல்வர் மதுராந்தகர் பட்டத்துக்கு வருவது சரியா? இளையவரின் பேரர் ஆதித்த கரிகாலர் பட்டத்துக்கு வருவது சரியா?
அந்த நாள் காலை ஆழ்வார்க்கடியான் சொல்லிருக்கிணங்க Vandhiyadevan கொள்ளிடம் ஆற்ற கடந்து போறார். அவங்களோட சேர்ந்து அந்த குதிரையும் சுமந்து போற அளவுக்கு ஒரு பெரிய படகு அவங்கள தென் திசையை நோக்கி குடந்தையை சந்திக்க போறாங்க. அந்த இடத்துலதான் Vandhiyadevan தன்னோட காதலி குந்தவிய சந்திக்கிறார்.
இங்க இருந்து நம்ம கதை ஆழ்வார்க்கடியான் பக்கம் போகுது. கொள்ளிடமாத்த கடந்த பிறகு ஆழ்வார்க்கடியான் பாண்டியன் சதிகாரனான இடும்பன்காரியை பின்தொடர்ந்து போறாரு. அப்ப இடும்பன்காரி கூட்டத்தின் தலைவன் ரவிதாசனை சந்திக்கிறாரு. அந்த சந்திப்பு நடைபெறும் இடம்தான் பள்ளிப்படை கோயில். அந்த கோவில் இன்னைக்கும் இருக்கு. திருப்புறம்பயம் போர்ல உயிரிழந்த பிருத்திவிபதி ராஜாவை கௌரவிக்கும் விதமா அந்த கோயில் கட்டப்பட்டது. பல்லவர்களோட வீழ்ச்சியும் சோழர்களோட எழுச்சியும் தொடங்கின இடம்தான் அது. இங்க இருந்து நாம Vandhiyadevan ஐ பின் தொடர்வோம். குடந்தையில இருந்து கிளம்பி திருவையாறு வழியா தஞ்சாவூரை அடையறாரு Vandhiyadevan. அங்க அவரோட முதல் ரகசிய செய்தியை ஒப்படைக்கிறாரு. புறப்பட தயாரான Vandhiyadevan ராஜபாட்டை சாலையில் நந்தினியை சந்திக்கிறாரு. தஞ்சாவூர் மாளிகைய பலமுறை சுற்றி வந்த Vandhiyadevan சோழர்களின் தலைநகரமான பழையாறைக்கு தன்னோட இரண்டாவது ரகசிய செய்தியை ஒப்படைக்க புறப்படுறாரு. கல்கியோட நாவல் நாதன் கோவிலையும் வடதலை கோவிலையும் முக்கியமா குறிப்பிடுது. பழையறை ஏரியில குந்தவையை சந்திக்கிற Vandhiyadevan தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த இரண்டாவது ரகசியத்தையும் ஒப்படைக்கிறாரு. ஆனா கதை அங்க முடியல. குந்தவை Vandhiyadevan ஐ Ponniyin Selvan ஐ திரும்ப சோழ மண்ணுக்கு அழைச்சி வர சொல்லி இலங்கை போக சொல்றாங்க. கல்கியோட கதாநாயகன் Vandhiyadevan ஓட முதல் பகுதி இதோட முடிவடையுது. காஞ்சிபுரத்தில் இருந்து பழையாறைக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு பல ஊர் மக்களையும் துரோகங்களையும் கதைகளையும் புதிய நட்புகளையும் உருவாக்கியிருக்காரு. ஒரு காலத்துல ராஜாக்கள் வாழ்ந்து மறைந்த பல பிரம்மாண்டமான மாளிகைகள் இப்போ தடம் தெரியாம அழிஞ்சிருக்கு. அவர்களுடைய பேர் இன்றளவும் சோழன் மாளிகைன்னு சொல்லப்படுற அந்த கிராமத்துல இருக்கு. மன்னர்களும் மாளிகைகளும் அழிஞ்சாலும் அவர்கள் கட்டின கோவில்கள் இன்றளவும் நிலைச்சி இருக்கு.